நான் ஓகே ஓகே நமஸ்காரம் தமிழ்ல சரி தமிழ் சம்சாரூசண்ட் நைன்டீ ஒன்

மலையாளத்தில் எடுத்து தமிழ்லேயும் எடுத்திருந்தாங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த படம் அமேசான் ப்ரைம்லேயும் போயிடுச்சு நல்ல எல்லாரோட பாராட்டுகள் பெற்றிருந்துச்சு இந்த கதையை பொறுத்த வரைக்கும் டைட்டில் இன்னைக்கு தான் ரிவீல் பண்ணாங்க காமா அப்படின்னு என்கிட்ட ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே வந்து ரொம்ப ஒரு இன்டலெக்சுவலான ரொம்ப த்ரில்லர் டைப் ஆஃப் ஸ்கிரிப்ட் இது ஒரு மாதிரி அவர் இந்த ஹாலிவுட் பேட்டர்லலாம் அந்த த்ரில்லர் ஸ்கிரிப்ட் இருக்கும் ஸோ தமிழில் அதை சொல்லும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த கதையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு போன ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இப்போ கொஞ்சம் எப்போது மேபி நெக்ஸ்ட்டு மந்த் அந்த ப்ரொடியூசர் கவுன்சிலோட நாம்ஸ் பிரகாரம் நாங்கள் அதை ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க மிச்சம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ நீங்கள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு சரி நல்லா சத்தம் பேசு ஓகே நானும் அவரோட சேர்ந்துட்டு வன்முறைக்கு அப்புறம் பண்ற படம் இந்த படத்தோட டைட்டில் வந்து காமா இது ஆரிய ஆதி இன்டர்நேஷ்னல் மூவிஸும் ஆல்ரெடி வந்து இன்னு சாஃப்ட்வேர் சொல்யூஷன் கூட சேர்ந்து யூஎஸ்ஏலோட தான் இந்த படம் ப்ரொடியூஸ் பண்றது அதுக்கு சப்போர்ட்டான அந்த ப்ரொடியூசர் கேரளா ப்ரொடியூசர் ரஹிம் சாரும் கூட இருக்கு அந்த படத்தோட அப்போ இதுல வந்து முக்கியமான கேரக்டரும் மூணு பேர் தான் பண்றது ஆக்சுவலி வந்து இதுல திலகன் வந்து ஒரு கேரக்டர் இருக்கு அது ஆர்கே சுரேஷ் தான் பண்றது அதுக்கப்புறம் வந்து அஜய் அஜய் எல்லாருக்கும் தெரியும் அஜய் வாண்டியாரு அவரு வந்து இந்த படத்துல ஒரு பெரிய கேரக்டர் பண்றது மைக்கிள்னு ஒரு கேரக்டர் பண்றது அதுக்கப்புறம் வந்து மலையாளத்துல தமிழ் எல்லாம் ஹீரோயின் ஆயிடுச்சு சோசிகா ஆக்சுவலி வந்து இப்போ ஷூட்டிங்குள்ள நடக்கிறது ஆனா இப்போ இங்க வரல ஆனா அவரு வந்து எல்லா இதுவும் இருக்கு ஆல்ரெடி அவள் இந்த இதுல வந்து ஜனனி வந்து ஒரு கேரக்டர் பண்றது இதில் வந்து கேமரா வந்து இளையராஜா இது ஒயிட் ரோஸ் தான் அவர் லாஸ்ட் பண்ண படம் இது ஸ்ரீதர்மா மா மாஸ்டர் வந்து இதோட கொரியோகிராஃப் பண்ணுறது இதில் வந்து சுகுமார் அவர் மியூசிக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் பண்ணுறது ஆனால் அஸ்வின் வந்து இதோட பாட்டு எல்லாம் அது ஜாக்கி ஜான்சன் வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் பண்ணுறது ஆல்ரெடி வந்து வண்டி பெரியாறு குட்டிக்கானம் ஆனால் நம்ம கோனி கோனி ஆக்சுவலி வந்து புஷ்பா படத்தோட எல்லாம் ஷூட்டிங் எல்லாம் நடந்த ஏரியா த ஃபாரஸ்ட் அங்கே நிறைய நமக்கு ஷூட்டிங் இருக்கு அதுக்கப்புறம் சென்னையில இதுதான் ஒரு டோட்டலு லொக்கேஷன்ஸ் பிளான் பண்ணிச்சிருக்கு இப்போ இந்த செப்டம்பர் லாஸ்ட்ல வந்து ஷூட்டு ஸ்டார்ட் பண்றது அப்போ மேக்சிமம் வந்து எல்லாருடையும் சப்போர்ட்டு நீங்க நீங்க தான் நல்ல சப்போர்ட் நம்ம கொடுக்கணும் மீடியோட எல்லாருடையும் தமிழ் மக்களுடையும் எல்லா மக்களுடையும் வாழ் நமக்கு சப்போர்ட் வேணும் எல்லாருடையும் சப்போர்ட்டு இந்த படம் நல்ல மாதிரி பண்றது ஒரு சூப்பர் ஸ்கிரிப்ட் ஆல்ரெடி ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு நிறைய பர்பாமன்ஸ் இருக்க ஒரு ஸ்கிரிப்ட் தான் ஆக்சுவலி ஒரு த்ரில்லர் ஒரு மாஸ் மாதிரி தான் இந்த படம் வருது நெக்ஸ்ட் இயர்ல நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த படம் தியேட்டர்ல கொண்டு வர்றது மாதிரி நம்ம பிளான் பண்றது ஓகே இப்போ வந்து இன்னைக்கு வந்து படத்தோட டைட்டில் லான்ச்சு அதுக்கப்புறம் இந்த பூஜா ஃபங்க்ஷன் வச்சிருந்து அப்போ நம்ம நம்ம இன்வைட் மாதிரி நம்ம பிஆரோட இன்வைட் இன்வைட்ல சத்தி சரவலோட இன்வைட் இல்லை இங்க வந்து எல்லாரும் வந்து இது வந்து ஒரு ரொம்ப மிகவான ஒரு பூஜை ஆகி வந்துச்சுன்னு ரொம்ப சந்தோஷம் நீங்க எல்லாருடன் சப்போர்ட் நமக்கு வேணும் அதுக்கப்புறம் இந்த படத்துல நிறைய நேரம் நடிக்கிறது அப்புக்குட்டி ஒரு கேரக்டர் பண்றது அதுக்கப்புறம் மலையாளத்துல வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நவாஸ் அவர் கேரக்டர் பண்றது அதுக்கப்புறம் வந்து அனித்து ஒரு கேரக்டர் பண்றது ரஹிம் ஒரு கேரக்டர் பண்றது அப்போ நிறைய பேரு இந்த படத்துல நடிக்கிறது இந்த கே சி பிரதாப் அவரு ஒரு கேரக்டர் பண்றது ஓகே அப்போ எல்லாரும் நிறைய பேரு சப்போர்ட் இருக்கு அப்போ எல்லாருடையும் ஒரு இது சப்போர்ட் வேணும் தேங்க்யூ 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 இல்ல இல்ல முன்னாடி அஜய் வாண்டியாருன்னு பிரதர் அவர் ஆல்ரெடி த்ரீ ஃபோர் மூவிஸ் தமிழ்ல பண்ணியிருக்காங்க ஒரு கூட சென்னை ஆஹ் சிசிஎல் அவர் இது பண்ணிருந்தாரு ரொம்ப நல்லா பிளே பண்ணிருந்தாரு இப்போ அவர் தொடர்ந்து ஒரு ரெண்டு படம் அவர் இப்போ கதாநாயகனா பண்றாரு இந்த படத்துல நானும் அவரும் ஒரு கதாநாயகினா ஷேர் பண்ணி பண்றோம் நல்லா அவர் இந்த கதைக்கு ஒரு ரொம்ப கரெக்டான பர்சன் அப்படின்னு சூஸ் பண்ணி டேரக்டர் ரொம்ப இது பண்ணி அவரை நடிக்க வச்சிருக்கோம் அவர் செலவரு ஏன் சொல்லிட்டீங்களா நீ சொல்றேன் வணக்கம் என் பேர் அஜய் சார் ரொம்ப நாளா எனக்கு தெரியும் அவர் இந்த படத்தை பத்தி என்கிட்ட ரொம்ப சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தார் ரொம்ப அருமையான கதை மைக்கேல்ன்ற கேரக்டர் நான் ஃபர்தராக நம்ம படம் முடிஞ்சோட்டு உங்களை சந்திக்கிறோம் நன்றி இப்போ கேட்கலாம் காமா காமா அப்படிங்கறது வந்து

இந்த படத்துக்குள்ள வந்து இந்த டைட்டிலுக்கு இதுக்கு வந்து ஹண்ட்ரட் சம்பந்தம் இருக்கு இல்ல அதை விட்டுருங்க டைட்டில் விட்டுருங்க ஏன்னா கேரளால நான் ஒரு நாலு படம் பண்ணிருக்கேன் மமூட்டி சார் கூட பண்ணிருக்கேன் அதுக்கப்புறம் இவர் படம் பண்ணிருக்கேன் இன்னும் ஒரு ரெண்டு படம் மலையாளத்துல நடிச்சுட்டு இருக்கேன் இது எல்லாம் ஸ்டேட்ல உள்ள எல்லா மூவிஸ் என்ன சொல்லுவாங்க தெலுங்கு இருக்கு மலையாளம் இருக்கு கன்னடா இருக்கு பாலிவுட் இருக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்கது அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது மலையாளத்துல பொறுத்த வரைக்கும் இது என்ன இன்சிடென்ட் ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்த அது ஒரு நடந்திருக்கு நடந்துருக்கு இதுல வந்து பல ஆர்டிஸ்டுகள் வந்து அதுல சேர்க்கப்பட்டிருக்காங்க இதுவும் அது கண்டினியூவாக போயிட்டு நம்ம தமிழ்ல நீங்க பாத்தீங்கன்னா ரீசெண்ட் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் முன்னாடி இந்த மாதிரி இஷ்யூ வச்சு அதுக்கு ஒரு கமிட்டி வச்சு விஷால் தலைமையில வச்சு ஒரு கமிட்டி வேற வச்சு நாங்க அங்க இருந்தப்போ ஆஹ் ப்ரொடியூசர் கவுன்சில் அதுக்கு உண்டான ப்ரொடெக்ஷன் வந்து தமிழ்ல அது இருக்கு ஏன்னா இவங்க வந்து இவங்களோட பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம் சில இது அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றாங்க சில விஷயங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில சொல்றாங்க அவங்களும் ஒ ஒத்துழைச்சு பல விஷயங்கள் இருக்கும் திடீர்னு அவங்களே போற சொல்ற விஷயங்கள் இருக்கு அது முழுக்க முழுக்க வந்து தவறான விஷயம் இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஹீரோயின்ஸுக்கும் சரி கோ ஆர்டிஸ்டுக்கும் சரி ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கும் சரி எந்த பெண்ணா இருந்தாலும் நம்ம பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவசியம் கேரளால வந்து இப்போ ரீசண்டா வந்து ஏன்னா மோகன்லால் சார் வரைக்கும் அதை ராஜினாமா பண்ணியிருக்காங்க அதனால இப்போ ஃபர்தர் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கமிட்டி அமைச்சு இனிமே அந்த மாதிரி தவறுகள் எதுவுமே வராத அளவுக்கும்

முன்னாடி வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாலு நாலு கோடி சின்ன படம் பட்ஜெட் ரெண்டுமே மேட்ச் பண்ணி பார்த்தா சின்ன படமே பண்ண வேணாம் சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை இருக்கு இல்ல இல்ல அந்த அது முன்னாடி என்ன பேசினாருங்கிறதுல இந்த இதை சம்மந்த பொறுத்த வரைக்கும் நானும் ஏதோ சில ஆஃபீஸில் கேள்விப்பட்டிருக்கேன் படம்னு சும்மா பூஜை போடுவாங்க படம் ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் வந்து சில அண்டர்ஸ்டாண்டிங் வேலைகள் நடக்கும் படம் ட்ராப் ஆகும் அது வந்து ஃபினான்சியல் பிரச்சனையிலே இருக்கலாம் சில பேர் வந்து சில விஷயங்களுக்காகவும் இருக்கலாம்

நடிகர்களுக்கும் பாதுகாப்பு அவசியம் சில நேரங்கள் வந்து பொய்யான புகார் கொடுத்து அது ஆண் அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு ஒரு அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க இன்னைக்கு மலையாள இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களும் பெரிய இமேஜை கிரியேட் பண்ணி இருந்திருப்பாங்க இப்ப பாருங்க அன்பார்ச்சுனேட்டா அது இந்த மாதிரி அதுல வந்து சில பேர் தவறு பண்ணிருக்கலாம் தவறு பண்ணாமே இருக்கலாம் இல்ல எதுவுமே சொல்ல முடியாது அதனால கமிட்டி தான் அதை முடிவு பண்ணணும் அதே இது வந்து தமிழ்ல தமிழ்லயே வந்து ஆல்ரெடி நீங்க ஆரம்பிச்சது இந்த மாதிரி எவ்வளவு விஷயங்கள் நம்மளுக்கு போச்சு

அரசியல்ல ரொம்ப விருப்பப்பட்டு தான் வந்தேன் கமல் சார்கிட்ட ஃபர்ஸ்ட் வந்து சேர்ந்ததே வந்து கமல் சார்கிட்ட தான் அப்போ உங்களுக்கு தெரியும் ஆரம்பிச்சு பெரிய ஒரு எல்லாமே பண்ணோம் கமல் சார்ட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சில மோடிஜியோட ஈடுபாடுகள் அவரோட ரொம்ப தான் நான் வந்து பிஜேபி போனேன் பட் என்னன்னா எனக்கு அரசியல் இருக்கிறதுனால பர்சனல் லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுது சினிமா லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுது ஏன்னா அதை பேலன்ஸ் பண்ணி பண்றதா இருந்துச்சுன்னா நான் காமனாக வந்து சினிமாவில் இல்லாத ஆளா இருந்தேன்னா பேலன்ஸ் பண்ணி அரசியலை பேலன்ஸ் பண்ணி சார்ந்து போவேன் பட் இப்போ உள்ள சூழ்நிலையில் எனக்கு முழுக்க முழுக்க நான் சினிமாவை வந்து நம்பி இருக்கேன் எனக்கு வாழ்வாதாரம் வந்து சினிமாதான் சோறு போடுறது சினிமாதான் அதுவே எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா இப்போ இவர் கேட்டார் இவர் ஏன்னா ரொம்ப நாளாக காணாம் அப்படின்னு ரொம்ப நாளாக வெளியே வரல ஆனால் சினிமா எனக்கு சோறு போட்டுட்டு தான் இருக்கு நான் படம் நடித்த படங்கள் மூணு படம் ரிலீஸ் ஆயிருக்கு உங்களுக்கே தெரியும் இப்போ நான் ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்கேன் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றது எல்லாமே நான் அதனால வந்து சினிமா முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத விரும்புறேன் அப்படிலாம் இல்ல பிஜேபி கட்சிங்கிறது சி எல்லா கட்சி அப்படி பார்த்தா எவ்வளவு கட்சிகள் இருக்கு நல்ல கட்சி தான் நான் வந்து எந்த தவறும் சொல்லலை எல்லா கட்சியும் நல்ல கட்சி தான் அது காலம் பதில் சொல்லலாம் இப்போதைக்கு நான் நடிக்கிறேன் சினிமா ஆக்டரா இருக்கேன் அவ்வளோ தான் யா யார் அண்ணனா நான் பார்த்ததில்லங்க ரொம்ப ப்ரீ பிளான்டா கட்சி அமைச்ச அமைச்சவர் வந்து விஜய் சார் தான் ஆனால் பர்ஸ்னலாகவும் அவர் தெரியும் நம்மளுக்கு பட் எந்த விஷயம் பண்ணாலும் அதை ரொம்ப பொறுமையாக எடுத்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா அதுக்கான ப்ரீ பிளான் போட்டு சர்வே எடுத்து இன்னைக்கு கூடிய அவரு கொண்டு வந்த விஷயம் வரைக்கும் ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணிருக்காரு அந்த விஷயம் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சாயத்து எலெக்சனா இருக்கட்டும் எவ்வளவு விஷயங்கள் ஸ்டெப் ஸ்டெப் பை பை முன்னாடி ஆரம்பிச்சு இன்னைக்கு அவர் வரல ஒரு ஒரு டென் இயர்ஸ் பிளாட்ஃபார்ம் பண்ணி தான் வந்திருக்காரு அவருக்கு என்ன பண்றோம் ஏது பண்றோங்கறத கிளியரா தெரியும் ஏன்னா இன்னைக்கு இரநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு ஆர்டிஸ்ட் வர்றாருங்கிற போது இப்ப நான் இப்ப ஏனைய மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்ப நான் சொன்ன அரசியல் இதெல்லாம் ரொம்ப சஃபர் ஆகும் பண்ண முடியாது ஐயோ சினிமா போயிச்சு அவங்க கூப்பிள்ள அவங்க வந்து அந்த கட்சிக்காரங்க வந்து படம் எடுக்கிறாங்க நம்மளை கூப்பிட மாட்டாங்க அவங்க அதை சார்ந்தவங்க நம்மள கூப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும் பட் அந்த மாதிரி ஒரு எப்படி ஒரு கமல் சார் ஆரம்பிச்சு அந்த பேலன்ஸ் பண்ணாரோ விஜய் சாரு அதுக்கு மேல ஒரு படி ஜாஸ்தியா தான் இருக்கு எல்லாத்துமே தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அதாவது இங்க பாருங்க தூங்க மூஞ்சி பூவா இருக்கட்டும் எந்த பூவா இருக்கட்டும் அது ஒரு பூ ஆமா அதுவும் ஒரு பூ தான் ஒரு தன்மை இருக்கு அதுக்குன்னு பயாலஜிக்கல் இது இருக்கு அவர் சொன்ன விஷயங்களே அந்த போர் யானை அந்த மாதிரி விஷயங்களே ரொம்ப நல்லா இருக்கு யாருக்குமே இது வந்து காமன் எல்லாமே காமன் தானே இந்திய பிரஜை கட்சியில ஏன்னா நான் வந்து அவர் நான் முதல்ல அவரோட சினிமால நான் நடிக்கிறேன் ரொம்ப ஆசை எனக்கு ஒரு டைம் வந்து பைரவான்னு நினைக்கிறேன் அதுல நான் பண்ண வேண்டியது படம் இதுதான் டேனியல் பாலாஜி பதிலாக வந்து நான் பண்ண வேண்டியது அது பண்ண முடியலங்கிறதே எனக்கு ரொம்ப வருத்தம் நேரம் அந்த ஷூட்டிங் போய் அண்ணன் பேசணும் குறிசை அவரோட நான் ஃபர்ஸ்ட் சினிமாவில் பயணிக்கிறேன் அதுக்கப்புறம் அரசியலை பத்தி யோசிப்பேன் எனக்கு இப்போதைக்கு அரசியல்ல எனக்கு பெரிய ஈடுபாடு கிடையாது ஒரு தரப்பு மாற்ற கூடாது நீங்க அந்த கட்சியில இருந்தாலும் உங்களோட கருத்து இப்ப கட்சியில இல்ல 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 அதாவது காலம்தான் முடிவு பண்ணனும் நான் வந்து இப்ப கட்சியில இருக்கேன் இல்லைன்னா எதுவுமே நான் சொல்ல இன்னைக்கு நான் ஒரு நடிகனா நான் இருக்கேன் என்னோட சர்வேல் வந்து நடிகன் அந்த நடிகளுக்கு வந்து இன்னைக்கு பூஜை போடுறாங்க என்னை வச்சு ஒரு நாலு படம் எடுப்பாங்க நான் எனக்கு அதுல சம்பளம் வரும் நான் ஒரு சர்வேல ஆவேன் அந்த சர்வேயலுக்கு இன்னைக்கு எனக்கு சினிமா தேவை அரசியல் போயிட்டா நான் நீங்க சோறு போடுவேன் சொல்லுங்க நான் அரசியல் போடுறேன் என்ன ஒரு மூணு மாதம் முன்னாடி சொன்னீங்க இன்னும் ரொம்ப தப்பாக எழுதுறாங்க ரொம்ப ஏன் நான் வந்து தேவையில்லாத விஷயத்துல வந்து தலையிட வேணாம் தேவையில்லாத விஷயங்களை கமெண்ட் பண்ண வேணாம் அது மாதிரி ஒரு சார்ந்த விஷயங்கள் படம் நடிக்க வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் முடிவு பண்ணியிருக்கேன் அதனால இன்னுமே நான் நடிக்கக்கூடிய படங்கள் வந்து ரொம்ப காமனான படங்களா இருக்கும் அது யாரை சார்ந்து இருக்காது காமனா இருக்கும் உங்களுக்கே புரிஞ்சிருக்கு நான் சொல்ற விஷயம் அதனால காமனா இருக்கும் அதனால என்ன இப்ப எனக்கு ஒரு விஷயம் அஃபெக்ட் ஆகுதுன்னா அது என்ன மட்டும் அஃபெக்ட் பண்ணிச்சுன்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை அது என்னோட மனைவி என்னோட குழந்தைகள் எனக்கெல்லாம் இப்போதான் சின்ன குழந்தைகள் எல்லாமே ஓகேங்களா அப்போ அவங்க வரைக்கும் அஃபெக்ட் ஆகும் போது வந்து அதோட பெயின் வந்து சரி நான் தைரியமா நின்றுவேன் எல்லாம் ஃபேமிலியில சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும் போது அடுத்த கட்டம் அப்படிங்கிற போது அது கொஞ்சம் சர்வேலுக்கு ரொம்ப இடிக்கும் அதனால இன்னைக்கு ரொம்ப யோசிச்சு நான் ஒரு நடிகனா எந்த அளவுக்கு அப்படிங்கிறது மொத்த பிரசுக்குமே தெரியும் என்னோட நடிப்பு திறமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும் நான் நல்லா நடிகனா இல்லையா அப்படிங்கிறது வந்து பிரசுக்கு நல்லா தெரியும் ஏன்னா அவங்களே சில விஷயங்கள் சில படங்கள் என்னோட கேரக்டர் பாராட்டியிருக்காங்க இது பண்றேன் ஸோ அதை நான் வந்து ஒரு பிளஸ்ஸா வச்சு இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து நல்ல படங்கள் பண்ணணுங்கிற முடிவுல இருக்கு இல்ல அதுதான் நான் பூஜை புஜேலி நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லும்போது அவங்களோட நார்ம்ஸ் கேட்ட மாதிரி நாங்க ஷூட்டிங் ஷெட்யூல் வச்சு சொன்னேன் நான் தயார் பண்ண சங்கத்துல இருந்திருக்கேன் எனக்கு தெரியும் தினேஷ் ফোন பண்ணாரு பூஜைக்கு கார்டு வந்த உடனே அவங்க ফোন பண்ணாங்க நான் சொன்னேன் ஏ ஆரம்பிச்சாச்சு உங்க நார்ம்ஸ் கேட்ட மாதிரி நாங்க அதுக்கு கேட்ட மாதிரி ஷூடிங் பண்ணி போனுங்க விஷால் சார் விஷால் சார் சொன்னாரு என்னன்னா இந்த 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 ஸ்டாக் சரி ஸ்ட்ரைக்க ஸ்ட்ரைக்க தேவையா கிடையாது படம் எடுத்துடுறாங்க அதை வந்து அவங்களால ப்ளீஸ் பண்ண முடியும்னு சொல் அந்த ஆதாரத்துனால வந்து இது மாதிரி ஸ்ட்ரைக்கை வந்து எல்லாம் பேசி விட்டாக்குறாங்க இது தேவையா கிடையாது சொல்லிட்டு காலையில சொல்லிருப்பாரு அதுங்களும் தப்பு அவருடைய அடிய சங்கத்துல இருந்து சொல்லியிருப்பது நான் ப்ரொடியூசர் கவுன்சில இருந்திருக்கேன் சோ சில விஷயங்கள் வந்து அஃபெக்ட் தான் இவங்களும் அந்த ஸ்ட்ரைக் பண்றாங்க ஏன்னா நாங்க பார்த்திருக்கோங்களேன் எவ்வளோ நான் வந்து ஆல்மோஸ்ட் என்ன நான் ஈசி மெம்பரா இருந்திருக்கேன் துணை தலைவரா இருந்திருக்கேன் பர்ஸ்னல்லா எனக்கு தெரியும் அஃபெக்ட் தான் ஸ்ட்ரைக் பண்றாங்க சில விஷயங்கள் ஒத்து போகாம இருந்திருக்கும் கியூப் பிரச்சனை இருக்கு இன்னைக்கு இருக்கு ஆஹ் ஆர்டிஸ்ட் விஷயங்கள் இருக்கு ஏன்னா பல ஆசையும் ரெட் கார்டு போட்டுருக்காங்க இந்த மாதிரி விஷயம்லாம் ஒத்துழைக்காத போது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்து இதுக்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர்றாங்க கண்ணா அதாவது வரிசையா படமா எடுத்து இப்ப நீங்க சொன்னீங்களே சின்ன படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லல பெரிய படம் எடுக்க கூடாதுன்னு யாரும் சொல்லலை ஓகேங்களா இன்னைக்கு சின்ன படம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் ஒரு நூத்தி ஐம்பது கோடி பிசினஸ் ஆயிருக்கு சின்ன படங்களும் ஜெயிச்சிருக்கு ஒரு நல்ல வசூல் ரீதியை கொண்டு வந்திருக்கு ஸோ இதை வந்து சின்ன படமோ வேற்றுமை இல்லாம எல்லா படமும் எல்லாரும் எடுக்கணும் அதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துருக்கும் அதுக்காக தான் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிருப்பாங்க இட்ஸ் கைண்ட் ஆஃப் கண்ட்ரோல் படம் கூடாதுன்னு விஷயம் கிடையாது இது ஒரு கண்ட்ரோல் இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்ரி படம் தான் ஓகேங்களா ஒரு சின்ன படத்தோட ஒரு கொஞ்சம் ஜாஸ்தி

பல வருடங்களாக அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு சில விஷயங்கள் கிளியா கிளாரிட்டிக்காக பண்ணியிருப்பாங்க எனக்கு அது அதை பத்தி எனக்கு டீட்டெயிலாக தெரில இப்போ நான் போஸ்ட்ல இல்லாதனால எனக்கு தெரியல இப்போதைக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அது சினிமாக்காரவங்களை பத்தி உங்களுக்கு தெரியாதானே இன்னைக்கு இப்படி பேசுவோம் ஈவினிங் ஆனால் இதுல வந்து யாருமே வந்து எதிரியோ நிரந்தர எதிரியோ நிரந்தர நண்பர்லாம் கிடையாது எல்லாருமே வந்து உங்களுக்கு சினிமாக்காரன்னு நீ